Welcome back. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம கத்தாழை பூ பொரியல் பண்ண போகிறோம். அதாவது வந்து வாழைப்பூ எப்படி பண்ணுவோமோ அதே மாதிரி நம்ம கத்தாழையுடைய பூவை பருங்கிட்டு போய் அதே மாதிரி அந்த இதில் உள்ள அந்த மகரந்த சேர்க்கையை புடுங்கி போட்டுட்டு நம்ம இதை தாளித்து இன்றைக்கி நம்ம ரெடி பண்ண போகிறோம். செம்மையாக இருக்கும்.
இன்றைக்கி நாம் செய்ய போகிற ரெசிபி பார்த்தீங்கன்னா சோற்றுக்கற்றாழை பூ. இந்த சோற்றுக்கற்றாழை பூ எதுக்கு பயன்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடம்புக்கு குளிர்ச்சியை தரக்கூடியதாக இருக்குது இந்த சோற்றுக்கற்றாழை. சோற்றுக்கற்றாழை நிறையா சூஸ் எல்லாம் சாப்பிட்ருப்பீங்க. இந்த சோற்றுக்கற்றாழை பூவை யாராச்சும் சமைச்சு சாப்பிட்ருக்கீங்களா? அப்படி சமைச்சு சாப்பிட்ருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் இல்லை கமெண்டை தெரிவிங்க. ஓகே, இப்போ இந்த சோற்றுக்கற்றாழை பூவை நல்லா அந்த மகரந்த சேர்க்கை எப்படி வாழைப்பூவில் நீக்குவோமோ அந்த நரம்பை, அதே மாதிரி இந்த சோற்றுக்கற்றாழை பூவையும் நல்லா நீக்கி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பாருங்கள், இதில் உள்ள அந்த மகரந்த சேர்க்கை இது எல்லாத்தையும் நம்ம இந்த மாதிரி எடுத்து பிரித்து எடுத்து வச்சுட்டு நல்லா சிறு சிறு வில்லைகளாக நறுக்கி, அதாவது சின்ன சின்ன துண்டாக நறுக்கி எடுத்து தண்ணியில் நல்லா அலசிடுங்க. அலசிட்டு இதை தனியாக அவிச்சு ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பூவுக்கு தேவையான, அதாவது வந்து நம்ம இதை எப்படி வதக்க போகிறோம் அப்படின்னா அந்த வதக்கக்கூடிய பொருட்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, வரமிளகாய், பட்டை மிளகான்னு சொல்லுவாங்கள்ல அந்த வரமிளகாய், சிறிதளவு மஞ்சள் பொடி, சீரகம், இதுக்கு ரொம்ப முக்கியமானது பாசிப்பருப்பு, அதுக்கடுத்து தேவையான அளவு உப்பு. இப்போ இதெல்லாம் எடுத்து வச்சுங்க. எடுத்து வச்சுட்டு வெங்காயம், தக்காளி எல்லாத்தையும் நல்லா நறுக்கி வச்சுக்கோங்க. நறுக்கி வச்சுட்டு ஒரு பாத்திரத்தை எடுத்து அடுப்பில் வச்சு தேவையான அளவு எண்ணெயை ஊற்றுங்க. ஊற்றிட்டு அதுக்கடுத்து தக்காளி, வெங்காயம், கருவேப்பிலை, வரமிளகாய், மஞ்சள் பொடி, சீரகம், பாசிப்பருப்பு இது எல்லாத்தையும் போட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. இந்த மாதிரி கிளறி விட்டுட்டு நம்ம அவிச்சு வச்சுருக்கிற இப்போ வாழைப்பூவை எடுத்து இப்படி கொட்டிருங்க. கொட்டிட்டிங்கன்னா அதை ஒரு கிண்டு நல்லா கிண்டி ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் வேக விடுங்க. வேக விட்டுட்டு கடைசியாக தேவையான அளவு உப்பு போட்டுற வேண்டியது. உப்பை போட்டுட்டு லைட்டாக ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு இறக்கிற வேண்டியது. இது யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்க. மீண்டும் இது போன்ற வீடியோவில் சந்திப்போம். All guys welcome.